1000 ஆண்டுகள் பழமையான மரபுகள் இன்று விஞ்ஞானம் மூலம் மறுபடியும் உயிர் பெறுகின்றன. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு மந்திரமும் உடலுக்கும் மனதுக்கும் மறைந்திருக்கும் சக்தி கொண்டவை. நவீன நியூரோசயன்ஸ், புவியியல், உயிரியல் எல்லாம் சொல்லும் உண்மை ஒன்றுதான்: ஆன்மீகத்தில் அறிவியல் உள்ளது. இது ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் பயணம். வரவேற்கிறோம் ஆன்மீக அறிவியல் உலகிற்கு. வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான பயணத்துக்கு போக போறோம். அது வெறும் சமையல் குறிப்பு பயணம் இல்ல, நம்ம தமிழ் பாரம்பரியத்தின் ஆழத்தையும் ஆரோக்கிய ரகசியங்களையும் பேச போகும் ஒரு பயணம். நாம இன்னைக்கு பார்க்க போறது வாழை இலை விருந்து. இது வெறும் உணவு இல்ல, இது ஒரு சுகாதார அறிவியல், சுவை மற்றும் சுற்றுச்சூழல் நேசம் இணைந்த வாழ்க்கை முறை. ஏன் இந்த விருந்து இத்தனை சிறந்தது? வாங்க நேரடியா இலையில இறங்கலாம். முதல்ல ஏன் இந்த வாழை இலை? பிளாஸ்டிக் தட்டுகளை ஏன் புறக்கணிக்கணும்? இதுக்கு பின்னாடி 3 முக்கிய அறிவியல் காரணங்கள் இருக்கு. இயற்கையான கிருமி நாசினி. வாழை இலையில எபிகலகேட்டச்சின் கெலட்டே, EGCG போன்ற பாலிஃபினால்ஸ் அதிகமா இருக்கு. இது நீங்க கிரீன் டீல கேள்விப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குடும்பம். அறிவியல் உண்மை, நம்ம சூடான சாதத்தையோ சாம்பாரையோ இலையில ஊற்றும் போது அந்த வெப்பம் இலையில் இருக்கும் இந்த சத்துக்களை லேசாக உருக்கி உணவுல கலக்கச் செய்யுது. இது நம்ம செரிமான மண்டலத்துக்குள்ள போகும்போது செல்களுக்கு பாதுகாப்பு அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஆரோக்கியமான சுவை கூட்டி. இலையின் மேல் இருக்கிற மெழுகு பூச்சு சாதாரணமானது இல்ல. இது உணவுக்கு ஒரு மண் வாசனையிலான மென்மையான தனித்துவமான சுவையை கொடுக்குது. இது உணவின் ஒட்டுமொத்த சுவை அனுபவத்தை பல மடங்கு உயர்த்துது. நீக்க முடியாத பிளாஸ்டிக் விஷம் இல்லை. பிளாஸ்டிக் தட்டுகள் சூடான உணவுடன் வினை புரியும் போது BPA போன்ற நச்சு ரசாயனங்கள் உணவுல கலக்க வாய்ப்பிருக்கு. ஆனா வாழை இலை 100% தூய்மையானது. இது பூஜ்ஜிய கழிவு முறையை உறுதி செய்யுது. சரி, வெறும் இலை மட்டும் இல்ல, இலையில் பரிமாறப்படும் உணவுகளும் மிக முக்கியம். ஒரு முழுமையான வாழை இலை விருந்துல என்னென்ன இருக்கும்னு பார்ப்போம். சாதம், கார்போஹைட்ரேட்ஸ் முக்கிய ஆற்றலை வழங்குது. பருப்பு மற்றும் நெய், புரதம் மற்றும் கொழுப்பு, உடலுக்கு தேவையான புரதத்தையும் செரிமானத்துக்கு உதவும் ஆரோக்கியமான கொழுப்பையும் கொடுக்குது.
சாம்பார், காய்கறிகள் மற்றும் புரதம். பல காய்கறிகளின் வைட்டமின்களும் பருப்பின் புரதமும் கலந்தது. சாம்பாரில் புளி சேர்ப்பது ஏன்? புளியில் உள்ள சிட்ரிக் அமிலம் செரிமானத்தை தூண்டும் என்சைம்ஸ் உருவாக்குது. ரசம் செரிமான உதவி. மிளகு, சீரகம், பூண்டு என காரசாரமான பொருட்கள் சேர்ப்பதால் இது உணவை விரைவாகச் செரிக்கச் செய்யும் இயற்கையான ப்ரீபயாட்டிக் போல செயல்படுது. பொரியல் கூட்டு நார்ச்சத்து. அதிக நார்ச்சத்தையும் வைட்டமின்களையும் அளித்து செரிமான மண்டலத்தை சீராக வச்சுக்குது. தயிர், மோர் புரோபயாட்டிக்ஸ். உணவின் இறுதியில தயிர் சாப்பிடுவது செரிமானத்துக்கு உதவும் நல்ல பாக்டீரியாக்களை குடலுக்குள் அனுப்பி உணவுச் சுழற்சியை நிறைவு செய்யுது. பாத்தீங்களா? இந்த ஒவ்வொரு உணவும் ஒரு காரணத்துக்காக, ஒரு வரிசைக்காகத்தான் இலையில இடம் பிடிச்சிருக்கு. இதுதான் நம்ம பாரம்பரியத்தின் உணவு அறிவியல். வாழை இலையில் பரிமாறுவது ஒரு கலை. அது வெறும் அலங்காரம் இல்ல, அதுக்கும் ஒரு விதிமுறை இருக்கு. இலையின் திசை. இலை எப்பவுமே குறுக்கு வாக்கில் இருக்கணும். இலையின் கூர்மையான முனை உணவு உண்பவரின் இடதுபுறம் இருக்கணும். வலது பக்கம் இது இனிப்பு, பொரியல், கூட்டு போன்ற திட உணவுகளுக்கான இடம். வலது கையால சாப்பிட எளிதா இருக்க இந்த ஏற்பாடு. இடது பக்கம் இது ஊறுகாய், உப்பு மற்றும் பாயாசம் போன்ற துணை உணவுகளுக்கான இடம். உணவு கோட்பாடு. இந்த வரிசையில பரிமாறுவது உணவு உண்பவருக்கு இனிப்பில் தொடங்கி புளிப்பு, காரம் என எல்லா அறுசுவைகளையும் சமநிலையில அனுபவிக்க உதவுது. கரங்களால் உண்ணும் அறிவியல். உணவை கைகளால் தொட்டு சூட்டை உணர்ந்து மூளைக்கு சிக்னல் அனுப்புவது செரிமானத்துக்கு மிக அவசியம். நம்ம கைகளில் உள்ள நரம்பு முடிவுகள் மூலமா உணவின் வெப்பநிலை, சுவை ஆகியவை மூளைக்கு சென்று உணவுக்காக செரிமான அமிலங்களை தயார் செய்ய உத்தரவிடுது. இது ஆயுர்வேதத்தில் சிறந்த செரிமானத்திற்கான ஆரம்ப படிகள். வாழை இலை விருந்து இத்தனை ஆரோக்கிய நன்மைகளை தாண்டி நம்ம சுற்றுச்சூழலுக்கும் ஒரு சிறந்த நண்பன். மட்கும் தன்மை, பயோடிகிரேடபிலிட்டி. பிளாஸ்டிக் பல நூறு ஆண்டுகள் ஆகுது மட்க. ஆனா வாழை இலை வெறும் ஒரு சில வாரங்களில் மட்கி மண்ணுக்கு உரமாக மாறுது. இது எந்தவித சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் ஏற்படுத்துவதில்லை. கலாச்சார பலன். பண்டிகைகள், திருமணங்கள், விசேஷங்கள் என எங்க பார்த்தாலும் வாழை இலை விருந்துதான் பிரதானம். இது நம்ம உறவுகளை, சமூகத்தை பிணைக்கும் ஒரு அடையாளமாக இருக்கு. பாத்தீங்களா நண்பர்களே, ஒரு இலைக்கு பின்னால் எவ்வளவு பெரிய அறிவியலும் பாரம்பரியமும் இருக்கு. இந்த வாழை இலை விருந்து வெறும் உணவு இல்ல, இது ஒரு முழுமையான ஆரோக்கிய வாழ்க்கை முறை. நாம இந்த தலைமுறையில இந்த சிறப்பான முறையை பின்பற்றி அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஆன்மீகம் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வழக்கமும் நம் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வடிவமைக்கப்பட்டவை. இன்று நவீன அறிவியல் அதையே உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஆன்மீக அறிவியல் எதையும் மறுப்பதில்லை. அது நம் வாழ்வை அமைதியாக்கி நம் உள்ளத்தை உயர்த்துகிறது. இந்த பயணத்தில் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.